ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாயங்காலம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எங்கள் டிக்கி தொலைஞ்சு போனால் டிக்கி பையன் வந்துட்டானுங்க. அவனே வீட்டுக்கு வந்துட்டானுங்க. நான் வீடியோ காணோன்னு சொல்லி போட்டேன் பார்த்தீங்களா? அப்போவே வந்து 2 நாள் கழித்து தான் நான் போட்டேங்க. வருவானே என்னமோ அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் போடலான்னு தான் போடலைங்க. ஆனால் வீடியோ போட்ட அன்னைக்கே நைட்டு வந்துட்டானுங்க. எங்கே போனான்னு தெரியலைங்க. ஏதோ வெடி சத்தத்தை கேட்டுத்தாங்க எங்கேயோ போயிட்டானாட்டிருக்குது. கரெக்டாக புள்ள வந்துட்டான், நம்ம வீட்டுக்கே வந்துட்டானுங்க. அப்புறம் அவனையும் காணோன்னே கொஞ்சம் மனசுக்கும் சங்கடமாக இருந்ததுனால எதுவுமே எனக்கு தோணலைங்க. அப்புறம் நான் சரியாக வீடியோ கூட எதுவுமே பார்க்கறக்கு கூட எனக்கு டைம் இல்லைங்க. எங்கே நம்ம நோம்பிக்கு முன்னத்த நாள் துணி எடுக்கிறதுக்கு போனோங்க. அதுக்கு முன்னத்த நாள் போனஸ் வாங்கணும்னு சொல்லி திருப்பூர் போனோம். 3 மணி வரைக்கும் வேலையெல்லாம் முடித்து எடுத்துக்கிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு அப்படியே திருப்பூர் போயிட்டு வீட்டுக்கு வந்தோங்க. வந்தால் அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு துணி எடுக்கிறதுக்கு போனால் நைட்டு வந்தோங்க. அப்புறம் நோம்பி அன்னைக்கு தான் வீடு வாசலே எல்லாம் சுத்தம் பண்ணேங்க நான். அப்புறம் கறி தான் ஆக்குறேன் நோம்பி அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நோம்பி அன்னைக்கு தான் எல்லாம் க்ளீன் பண்ணேங்க. அடுத்த நாள் கோயிலுக்கு போகலான்னு சொன்னாங்க, குலதெய்வ கோயிலுக்கு போகலான்னு சொன்னாங்கன்னு போட்டு க்ளீன் பண்ணேன். அப்புறம் பார்த்தா மழை பேஞ்சிக்கிட்டே இருக்க முடி விட்டாச்சுங்க. அப்புறம் நேற்று தான் சிவன் மலை போயிட்டு வந்தேங்க நாங்கள். அப்புறம் வீடியோவும் போட முடியல. அவங்க வீடியோலாம் ஒன்றுமே சரியாக நான் பார்க்கவே இல்லைங்க. பார்த்தா தான் தெரியும் என்னென்ன பேசியிருக்கிறாங்கன்ற. டைமும் இல்லை. அப்புறம் இவனை காணோன்னே கொஞ்சம் மூட் அவுட்டில் எதுவுமே பார்க்கறதுக்கு தோணலைங்க. பார்க்கலாங்க, நாளைக்கு பார்த்துட்டு தான் பேசணுங்க. சரிங்க, அதான் சரி இன்றைக்கி தைக்கிறதெல்லாம் எல்லாம் எடுத்து வச்சுருக்குறேங்க. எல்லாம் நீ நாளைக்கு காலையில் ஆரம்பிக்கணுங்க. இவங்க அப்பா வீட்டில் தான் வேலை செய்கிறாங்கங்க. சோபா தானுங்க. இவங்க அப்பா ஃப்ரெண்டுக்கு தானுங்க கேட்டாங்கன்னு செஞ்சிட்ருக்குறாங்க. சரி, அப்புறம் அவங்களும் வீட்டில் இருந்தாங்க. நம்ம இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தால் அவங்களுக்கு பிடிக்காதுங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு திட்டுவாங்க. நீ எதுக்கு அவங்க வீடியோ பார்த்தாலே திட்டுவாங்க, நீ அவங்கள பற்றி நீ பேசிக்கிட்டு இருக்கிறியான்னு சொல்லி சத்தம் போடுவாங்கன்னு ஒருத்தன் நானும் போடலைங்க. அப்புறம் பையன்கிட்ட ஃபோன் மாட்டிக்கிச்சுன்னா நம்மளுக்கு வராதுங்க. அப்புறம் இவனுக்கு டிக்கின்னு என்னடா இப்படி பேர் வச்சுருக்குறாங்கன்னு நீங்கள் நினைக்காதீங்க. எங்கள் வீட்டில் முதல்ல ஒரு நாய்க்குட்டி இருந்ததுங்க. அவன் வயசாகி தான் இறந்தானுங்க. அவன் பேர் டிக்கி. அவனுமே வந்து நாங்கள் லைன் வீட்டில் வாடகைக்கு குடியிருந்தோங்க. 4 வீடு இருக்குங்க நாங்கள் குடியிருந்த லைனில். அதுக்கு முன்னாடி ஒரு வீடு இருந்தது. இந்த நாய்க்குட்டி வரும்போதே பெரிய நாய்க்குட்டியாக தான் சங்கிலியோடு அத்துட்டு ஓடியாந்ததுங்க. யாருதுன்னே தெரியல, வந்துச்சு எங்கள் காம்பவுண்டுக்குள்ளே வந்தது. அப்புறம் எல்லாருமே 4 வீட்டுக்காரங்களுமே சாப்பாடெல்லாம் போட்ட மூடி அப்படியே அங்கேயே படுத்து தூங்கிட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு ஒரு 2 நாள் இருந்து அப்புறம் அப்படியே எங்கள் கூடையெல்லாம் நல்லா பழகிட்டு எங்களுக்கு யாருன்னே தெரியலிங்க. அந்த நாய்க்குட்டி பேரும் தெரியாது, யாருதுன்னு தெரியாது. அவனாக வந்தான். அப்போ எங்கள் கூட எல்லாத்துக்கூடயும் பாசமாக இருந்தால் எல்லாத்துக்கிட்டையும் எல்லாருமே அவனுக்கு பார்த்துக்குவோங்க. அப்புறம் அங்கே முன்னாடி வீட்டில் ஒரு சின்ன பிள்ளை ஒன்று இருக்குதுங்க. அந்த புள்ள தான் அந்த இவனுக்கு பேர் வச்சதுங்க, டிக்கின்னு பேர் வச்சதுங்க. அதுலேருந்து எங்கள் காம்பவுண்டில் எல்லாருமே அவனை டிக்கின்னு தான் கூப்பிடுவோம். அப்படி கூப்பிட்டா தான் அவனு திரும்பி பார்ப்பானுங்க. ஒரு சின்ன புள்ள வச்ச பேருங்க அது அவனுக்கு. அதே பேர் ஆகி போச்சு. அப்புறம் அவனை டிக்கின்னு கூப்பிட்டா தான் அவன் திரும்பியும் பார்ப்பானுங்க. அதனால வந்து அவன் இங்கேயே நான் எல்லாருமே நிறையா பேர் நாலு நாலு வீடு இருக்குதுல்லங்க. அதில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வாடகைக்கு வருவாங்க, காலி பண்ணி போவாங்க. யார் கூடயுமே அவன் போகலைங்க. நம்ம தான் 6 வருஷம் அந்த வீட்டில் இருந்தோம். இப்போவுமே நாங்கள் குடியிருக்கிறதுக்கு முன்னாடியே குடி வந்தவங்க கூட இன்னும் அங்கே குடியிருக்கிறாங்க அந்த அண்ணெல்லாம். அப்போ நாங்கள் வீடு கட்டி வந்து வரும்போது எங்கள் கூடயே அவனும் வந்துட்டானுங்க டிக்கி. அவன் வந்து எங்கள் கூடயே தான் இருப்பான். இருந்தாலும் டெய்லி ஒரு தடவை நாங்கள் வாடகைக்கு இருந்த வீட்டில் ஒரு அண்ணன் ரொம்ப பாசமாக பார்த்துக்குவாங்க. அந்த அண்ணன் வாய்க்கால்லையெல்லாம் தண்ணி எடுத்து விட்ற வேலை அந்த அண்ணனுக்கு. அந்த அண்ணன் சம்சாரம் கூட இறந்துட்டாங்க. அவங்கெல்லாம் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டுங்க. அந்த அண்ணன் சம்சாரமெல்லாம் நல்லா இருந்தாங்க. திடீர்னு ஊருக்கு தீபாவளி சமயந்தாங்க அவங்களும் இறந்தது. நோம்பிக்கு ஊருக்கு போயிட்டு வரேன்ட்டு போனாங்க. ஆக்சிடெண்ட்டெல்லாம் எதுவுமே இல்லைங்க. திடீர்னு உடம்பு சரியில்லை, பெட்டில் அட்மிட் பண்ணாங்க, இறந்துட்டாங்க. அவங்களுக்கு இருந்தால் என் வயசு தான் இருக்குங்க. என்ன பண்ணுறது? அந்த அண்ணனை போய் போய் பார்த்துட்டு வருவானுங்க. அவன் சாகிற வரைக்குமே போய் அந்த அண்ணனை பார்த்துட்டு தானுங்க வந்தான். அப்புறம் அவன் வந்து ரொம்ப நம்ம வீட்டில் ஒரு பையனாட்டவே ரொம்ப பாசமாக. இப்போ இவங்க அப்பாலாம் வீடு கட்ட வரும், வீடு வேலையாகும் போதெல்லாம் இங்கெல்லாம் பக்கத்துலலாம் அப்போல்லாம் அதிகமாக வீடுகளே இல்லைங்க. இந்த மாதிரி பாதுகாப்பும் கிடையாது. அப்போ வந்து இவங்க அப்பா நைட்டு இங்கே சாலை ஓட்டிருந்து சிமெண்ட்டு மூட்டையெல்லாம் வைக்கிறதுக்கெல்லாம் சாலை ஓட்டிருந்ததுங்க. அங்கே வந்து இவங்க அப்பா தூங்குவாங்க. கட்டில் கயிற்று கட்டில் போட்டு தூங்குவாங்க. அப்போ பின்னாடியே வந்து அந்த சாலைக்கு வெளியில் படுத்திருந்தானாமாங்க. அப்புறம் இவங்க அப்பா வெளியில் பாத்ரூமுக்கு வந்திருக்கிறாங்க. வெளியில் கதவுக்கிட்ட படுத்திருந்தான்னு ஓட்டு குளிருங்க. அப்போ தை மாதம் தானே எங்கள் வீடு புண்ணியாஜனம் பண்ணோங்க. அப்போ மார்கழி இந்த மாதிரி மழை டைமில் தாங்க வேலை. அப்போ வந்து அவன் வந்து வெளியில் நடுங்கிட்டு படுத்திருந்தானாமாங்க இவங்க அப்பாவுக்கு துணையாக. அப்புறம் இவங்க அப்பா கூப்பிட்டு உள்ளேயே கொண்டு போய் கட்டிலுக்கடியில் அவனை படுக்க வச்சுட்டு இவங்க படுத்து தூங்கினாங்களாமா. அதுலேருந்து அவன் வந்து நம்ம வீட்டில் ஒரு பையனாக அவன் வளர்ந்துட்டானுங்க. அப்புறம் அவன் இறந்தோடனேயுமே அப்போ வந்து இந்த அழகியும் இருந்தது. நம்ம பெரிய டிக்கி இருந்தான்லங்க, அப்போ வந்து இவளோட இந்த டிக்கியோட அம்மா நம்ம கூட தான் இருந்தா. இங்கேருந்து தானே குட்டி ஓடிச்சுங்க. 6 குட்டி ஓடிச்சு. 3 குட்டி, 2 குட்டி வந்து இப்போ 2 பசங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்புறம் இந்த குட்டியெல்லாம் வந்து தோட்டத்துக்கு வேணும்னு கேட்டாங்கன்னு கொடுத்துட்டேங்க நான். அப்புறம் ஒவ்வொருத்தவங்க வாங்கிட்டு போயிட்டாங்கங்க. அழகி ரொம்ப கோழி பிடிக்குதுங்க, ஓவருங்க. அது ஒரு நிமிஷம் அவுத்து விட்டோம்னா உடனே போய் கோழி பிடிச்சிட்டு வந்துடுதுங்க. எல்லாரும் சண்டைக்கு வராங்க நம்மக்கிட்ட. என்னால் முடியலைங்க வச்சு. எல்லாருமே சண்டைக்கு வராங்க. இந்த நாய்க்குட்டி ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? கோழி பிடிக்குது. ஒரு கட்டி வச்சுருந்தாலுமேங்க அந்த கயிற்றை அத்துட்டு போச்சுன்னா போன நிமிஷத்தில் பிடிச்சிட்டு வந்துடுது. நம்ம யார் யாருக்குங்க பதில் சொல்கிறது? அதனால் அவளை மட்டும் கொண்டு போய் விட்டேங்க நான் கோயிலில். குட்டிகளாம் வளர்த்துறக்கு கொடுத்துட்டேங்க. அப்புறம் இவனை மட்டும் நான் வச்சுக்கலாம். அவனோட ஞாபகார்த்தமே இவன் குட்டி ஓட்டோன்னையுமே இவனுக்கு டிக்கின்னு பேர் வச்சுட்டேங்க நான். அவன் இறந்து போகும்போது இவ மாசமாக இருந்தான்னு நினைக்கிறேங்க அழகி. அதனால் அவன் பேரையே வச்சதுனால தான் எங்கள் பசங்கெல்லாம் டிக்கின்னு பேர் வைக்காதம்மா, கஷ்டமாக இருக்குது, அப்படி வைக்காத, நீயே குட்டி எப்படி கூப்பிட்றது, எல்லோரும் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறேன். அட அவனோட பேர் தான் வைக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன்டா. அப்புறம் அவனை அப்படித்தானே எல்லோரும் கூப்பிட்டோம், அதே மாதிரியே இவனுமே அப்படி கூப்பிட்டா தான் வருவானுங்க. டிக்கின்னு கூப்பிட்டா தான் வருவான். அவனோட குணமெல்லாம் இவன்கிட்ட இருக்குதுங்க அப்படியே. இவன் வந்து வேறு ஏதாவது நாய்க்குட்டியோ பூனையோ நம்ம தூக்கிட்டு வந்தோம்னு வைங்க, முதல்ல வந்தோடனே டக்குன்னு பழக மாட்டானுங்க, கடிக்கவும் மாட்டான், கோவம் வந்துடும் அவனுக்கு. ஏன்னா நம்மளை கவனிக்காமல் வேற ஒரு குட்டி தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக மேலே ஓடிடுவானுங்க. சாப்பாடு ஓட்டோம்னா ஒரு தடவையில் கூப்பிட்டா கீழே வரமாட்டானுங்க. நம்ம 5-6 தடவை கூப்பிடணும். கூப்பிடலினாலும் கீழே வந்து அந்த சாப்பாட்டை பார்த்து போட்டு போய் படுப்பானுங்க மேலே போய். மறுபடியும் போய் அவனை கெஞ்சி கூட்டிகிட்டு வந்து சாப்பிட வைக்கணும். அந்த மாதிரி பெரியவன். அதே மாதிரி தானுங்க இவனும் பண்ணுறான். ஒரு தடவையில் கூப்பிட்டா வர்றது இல்லைங்க. அதே மாதிரி இந்த பூனையோட செட் ஆகிறதுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ 2 பேரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. 2 பேரும் ஒன்றுக்கு ஒன்று என்ன குறும்பு தெரியுங்களா? அது இந்த குட்டி மீயா இருக்குது பாருங்க, செம்ம குறும்புங்க, பயங்கரமாக குறும்பு. இவன் கம்முன்னு படுத்திருந்தாலும் அவன் மூஞ்சிலேயே போய் உதைக்கிறதுங்க. என்னென்ன வேலை பண்ணுது தெரியுங்களா? ரெண்டும் ஒத்துமையாக இப்படி விளையாண்டுட்டு இருக்கிற குட்டியை பெரியவன் அந்த டிக்கி காணாமல் போனதுனால இது ஒன்றுமே விளையாடவும் இல்லைங்க. இதுவும் சேர்ந்து பால் குடிக்கலைங்க. அது தேடுது, மேலெல்லாம் போய் தேடுது உனக்கு காணோன்னு.
இதுகெல்லாம் எவ்வளோ பாசமாக இருக்கிறாங்க. பேசுகிறது ஒன்று தான் தெரியலைங்க, ஆனால் அவங்களுக்கு விவரம் நிறைய இருக்குதுங்க. அதனால தான் டிக்கின்னு பேர் வச்சுக்கிறீங்க. எல்லோரும் நினைப்பாங்க என்னடா இப்படி பேர் வச்சுருக்குறாங்கன்னு. அது அந்த புள்ள வச்ச வேருங்க, அது அப்படியே அவனுக்கு பதிஞ்சுது. இவனுமே அந்த டிக்கி ஒரு நாள் கூட நம்மளுக்கான கசகசப்பும் உடம்பு முடியாமல் படுத்துங்கூட அப்போ கூட நீ இங்கேயே பாத்ரூம் போடா என்ன அப்படின்னு சொன்னால் கூட காலை இழுத்துக்கிட்டு இழுத்துக்கிட்டு போய் வெளியில் தான் பாத்ரூம் போயிட்டு வாசப்படி வரைக்கும் வந்துட்டு முடியாமல் அப்படியே படுத்துக்கிட்டானுங்க. அப்புறம் நான் தான் உள்ளே தூக்கிட்டு வந்து படுக்க வச்சேங்க. சாகருக்கு முன்னத்து நாள் நைட்டு பெரிய டிக்கிங்க. அப்புறம் அவன் நான் காலையில் வர்ற வரைக்கும் அந்த உசுரை தூங்கி எந்திரிச்சு வெளியில் வர்ற வரைக்கும் உசுரை கையில் பிடிச்சிட்டு அந்த நடு வாசலில் படுத்துருக்குறானுங்க. அப்புறம் என்னடா இப்படி படுத்துருக்கிறான், அப்படி கையாலெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குதுன்னு போட்டு போய் பால் கொண்டு போய் தண்ணி கொஞ்சம் ஊற்றுனா உள்ளே இறங்கல. அப்புறம் பால் கொஞ்சம் கொண்டு போய் ஊற்றுனேங்க, உள்ளே இறங்கல. அப்புறம் இவங்க அப்பா கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேங்க. நான் உள்ளே வந்தேன். இவங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்குங்க அவனை, அந்த பெரிய டிக்கி. என்னை கூட அப்படி பார்க்காதுங்க, கவனிக்காது. அவனுக்கு ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணு. அவங்க அவன் வந்தான்னா அவனை மடியில் கூட படுக்க வச்சுக்குங்க இவங்க அப்பா. அந்த டிக்கி மேலே அவ்வளோ ஒரு பாசம். ஏன்னா எங்கே போனாலும் அவங்க அப்பாவுக்கு துணையாகவே தான் போய் நிற்பானுங்க. அதனால அவங்க அப்பாவுக்கு அவன் மேலே ரொம்ப பிரியம். அப்புறம் இவன் மேலே ஒன்றும் அவ்வளோ பிரியம் இல்லைங்க. ஆனால் நான் அவனை பார்க்குற மாதிரியே இவனையும் பார்க்குறேன். என்ன சொல்லிட்டு இருந்தேன்? அப்போ நான் பால் ஊற்றிட்டு இவங்க அப்பா கூப்பிட்லான்னு வர்றேனுங்க. வரும்போது பார்த்தா அப்படியே தலையை திருப்பி இப்படி பார்க்குறானுங்க. என்னை பார்த்துட்டு ஏன்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இவங்க அப்பா கூட கூப்பிடல மாதிரி அவன்கிட்ட போய் உட்காந்து பேசுகிறேங்க. ஏன்டா இப்படி பண்ணுற, எதுக்கு இப்படி கண்ணு அப்படியே என்னைய பார்த்த மாதிரியே உயிர் போயிடுச்சுங்க. அப்போ கூட நான் சொல்கிறேன், உயிர் போகிற நேரத்துக்கு, டிக்கி இந்த வீட்டில் என்றைக்குமே நீ இருப்படா தங்கம், நீ எந்த குட்டி எடுத்துகிட்டு வந்தனாலும் உன் பேர் வச்சு நான் வளர்த்துவேன்டா, என்றைக்குமே உன் பேர் நீ எங்கள் கூட தான்டா இருப்ப அப்படின்னு சொன்னோடனே அப்படியே கண்ணில் தண்ணி வடிஞ்சுதுங்க. வடிஞ்சிக்கிட்டே இறந்துட்டான். அதனால் வந்து யார் சொன்னாலும் சரி அவனோட பேர் தான் இந்த குட்டிக்கு வைக்கோன்ட்டு நான் வச்சேங்க. நீங்கள் உங்களுக்கு எப்படி பிரியமாக வச்சு கூப்பிட்டுக்கோங்க, நான் வந்து டிக்கின்னு தான் வச்சு கூப்பிடுவேன்னு சொல்ல. அதனால பசங்களுக்கெல்லாம் கோவங்க. இந்த குட்டிக்கும் சேர்ந்து அந்த நாய்க்குட்டிக்கு தான் அந்த புள்ள சின்ன புள்ள தெரியாமல் பேர் வச்சுன்னு அந்த பேரையே வச்சு ஏன் கூப்பிட்டீங்கன்னு என்னை திட்டினானுங்க. எல்லோரும் அப்படி தான் கூப்பிட்டாங்க காம்பவுண்டில். நான் மட்டும் எப்படிங்க மாற்றி கூப்பிட முடியும்?
ஓகேங்க, நானும் போய் படுக்கிறேங்க. மணி 11 ஆச்சுங்க. காலையில் எழுந்திரிச்சு சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு தைக்கலாங்க. நாளைக்கு எல்லா வீடியோவையும் பார்த்துட்டு என்னென்ன பண்ணிக்கிறாங்க பேசிக்கிறாங்கன்னு பார்த்துட்டு நம்மளும் ஒரு வீடியோ போடுவோங்க. ஓகேங்க, பாய், குட் நைட். எனக்கு உங்களுக்கு குட் மார்னிங். Okay, bye.